வணக்கம் மக்களே, அறம் அறிவோம் ஹிஸ்டரியில இன்னைக்கு நம்ம கூட புதுச்சேரியின் முன்னணி வழக்கறிஞர் திரு சசிபாலன் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கிறது.
புதுச்சேரி மக்கள் எப்படி இருக்காங்க சார்?
புதுச்சேரி மக்கள் வந்து சொல்லப்போனால் சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ஆ,
அவங்க துக்கத்தை மறந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க.
தூக்கத்தை மறந்து சந்தோஷமா இருக்காங்க. உழவர்கரை மக்கள் எப்படி இருக்காங்க? உழவர்கரை தொகுதி மக்கள்
உழவர்கரை மக்களுக்கும் அதே நிலைமை தான் சார். பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கினாங்க, வருத்தத்தை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டிச்சேரி மக்களாக இருக்கட்டும், உழவர்கரை தொகுதி மக்களாக இருக்கட்டும், புதுச்சேரி அரசோட நிலைமையை பார்த்து இது சரி வராது, இனிமேல் நம்ம சரி பண்ண முடியாதுன்ற காரணத்தால் நம்ம எப்படி சந்தோஷமாக வாழணுன்றதை மக்கள் கற்றுக்கிட்டாங்க.
அப்படி இதுல இதுல என்ன கருத்து நீங்க சொல்ல வரீங்க சார்? கடைசி நாலு வருஷத்தோட ஆட்சி ரொம்ப வருத்தத்துக்குரியதா இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக சார். பாண்டிச்சேரியில் நம்ம என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசு மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது.
புதுச்சேரி மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க எங்க அரசாங்கத்தினால அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி என்ஆர் கூட்டணி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இல்ல சரி, இவங்க இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா, எதிர்கட்சி எப்படி இருக்காங்க உங்களை பொறுத்த வரைக்கும்? எதிர்கட்சியோட செயல்பாடு எப்படி இருக்கு? இந்த வருத்தத்தை போக்கணும்னு அவங்க ஏதாவது செய்யறாங்களா?
இல்லை, எதிர்கட்சி தேவையான நேரத்துக்கு மட்டும் எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. எதிர்கட்சி நான் இப்போ இங்கே புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் மின்கட்டண இப்போ தனியார் மயமாக்குனதுக்கு போராட்டம் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் எந்தெந்த நேரத்துக்கு ஆட்சியாளர்களை கண்டிக்கணுமோ அந்த நேரத்தில் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரியான சரியான எதிர்கட்சியா அவங்க செயல்பட்டு இருக்காங்க சார்.
சரியான எதிர்கட்சியாக செயல்பட்டுட்டு வராங்க.
கடந்த ஒரு வாரத்துல மட்டும் மூன்று கொலைகள் நடந்திருக்கு சார் புதுச்சேரியில. இதை பத்தி ஒரு எதிர்கட்சி கூட கேள்வி கேட்கல. ஆளும் அரசாங்கமும் இதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கிற மாதிரியோ இல்ல இதெல்லாம் தடுக்கிற மாதிரியோ ஒரு தனிப்படை அமைச்சு இதெல்லாம் சரி பண்ணணும், இதுக்கப்புறம் இருக்கிற வேற ரவுடிசஸ் எல்லாம் குறைக்கணும் அப்படின்னு எதுவுமே செஞ்ச மாதிரி எங்களுக்கு தெரியல. எதிர்கட்சியும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுடைய மக்கள் கருத்தா இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க இதுல?
இல்லை, இதில் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசோட வேலை. அரசு வந்து இப்போ அது சரியாக செய்தான்னு சொன்னால் அது இல்லை. புதுச்சேரியில் இருக்கிற என்ஆர் பிஜேபி அரசு சட்டம் ஒழுங்கில் சரியாகவே பண்ணலன்றது தான் இங்கே புதுச்சேரியோட நிலைமை. ப பல கொலைகள் நடக்குதுன்னா அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையான ரோந்து பணிகள், கரெக்டாக ஃபோன் அட்டன் பண்ணி அந்த ஸ்பாட்டுக்கு உடனே ரீச் ஆகணும். இந்த இதெல்லாம் இப்போ இங்கே புதுச்சேரியில் எதுவுமே கிடையாது. போன வாரம் நடந்த கொலை, தண்ணி அடிக்கும்போது ரெண்டு பேரும் ச பேசி சண்டை போட்டுட்டு குடிச்சிட்டு இருக்கும்போது சண்டை போட்டுறாங்க. அதுக்கு யார் காரணம்? புதுவை அரசு தான். தெருவு ஃபுல்லாக ரெஸ்டோ பார், எங்கே பார்த்தாலும் பாரை திறந்து வைக்கிறது, குடியை குடியை கெடுக்கணுவாங்க. அதுதான் இங்கே புதுச்சேரியில் நடந்துட்டு இருக்கு.
இந்த ரெஸ்டோ ரெஸ்டோ பார் சம்மந்தமா வரணும்னா இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக வந்து ரெஸ்டோ பார்லயே ஒரு கொலை நடந்துச்சு. வெறும் ஒரு வார நாள் வந்து அந்த ரெஸ்டோ பாரை சாத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமும் திரும்ப திறந்துட்டாங்க. இந்த சனிக்கிழமை கூட மூணு மணி வரைக்கும் ரெஸ்டோ பார் இயங்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து சட்ட வலிமை முறை இப்படிலாம் நடக்கலாமா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ரெஸ்டோ பார்லாம் நடக்கக்கூடாது. நம்ம ஊர்ல அவ்வளவு வழக்கறிஞர்கள் இருக்கீங்க, ஆனா இது இதுக்கு எதிராக ஒரு கேள்வி கூட ஏன் கேட்க மாட்டேன்?
சார், ஒரே ஒரு விஷயம் தான் சார், புதுச்சேரியில் ரெஸ்டோ பார் வேணான்றது தான் எங்களோட கருத்து. இதுக்காக நான் உழவர்கரை தொகுதியில் பொதுமக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல பார்கள் ஓப்பன் பண்ணாதீங்க, ரெஸ்டோ பார் ஓப்பன் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ண பாருக்கு எதிரில் ராசாத்தி ஒயின்ஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளோட புதுச்சேரி நிலைமை எப்படி இருக்கு தெரியுங்களா? முன்னாடிலாம் சொன்னா கோயிலுக்கு எதிர் தெருவில் போனீங்கன்னா அந்த தெருவுக்கு போயிடலான்னு சொன்ன காலம் போய் ராசாத்தி பாருக்கு எதிரில் தான் உழவர்கரை இருக்கு, மணி ஒயின்ஸுக்கு எதிரில் தான் சிவன் கோயில் இருக்குது, இந்த மாதிரி காலங்கட்டெல்லாம் மாறி போயிருக்கு. இப்போ அந்த மாதிரி தான் இங்கே புதுச்சேரியில் தெருக்களை மறந்து பார்களின் பெயரை சொல்லி வழி சொல்லும் காலம் தான் இங்கே புதுச்சேரியில் இருக்குது.
இதை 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 வழிமுறைப்படுத்துறதுக்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. உங்களுடைய உங்களுடைய
என்னுடைய முழு முழுசா சொல்ல போனா அரசாங்க செயல்பாடு சுத்தமாக இந்த ரெஸ்டோ பார் விஷயத்திலயும் சரி, பார்கள் விஷயத்திலயும் சரி சுத்தமாக சரியில்லை.
Okay sir, இப்போ மழை அதிகமாக பெஞ்சுக்கிட்டு தொடங்குது, இப்போதான் தொடக்கத்துல இருக்கிறோம். அதுக்குள்ள வந்து உழவர்கரை தொகுதியில இங்க நிறைய மழை இருக்குது, இங்க தண்ணி தேங்கிடுது, இந்த ரோடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கடந்த மூன்று வாரத்திலேயே நடந்துருச்சு. இந்த ம தண்ணி தேங்குறதுக்கு அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? எப்படி இருந்துச்சு இந்த இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் உழவர்கரை தொகுதி மக்கள் எப்படி இருக்க முடியும்?
ஸோ உழவர்கரை நம்ம உழவர்கரையா இருக்கட்டும், புதுச்சேரி மக்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இப்போ நம்ம அரசாங்கம் ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்கிறாங்க. நிறைய நீர்மூழ்கி மோட்டர் வாங்கியிருக்கிறாங்க. தண்ணி ரொம்பிச்சுன்னா எடுத்துட்டு வந்து ஊத்துறதுக்கு, வெளியில கொண்டு போறதுக்கு நிறைய நீர்மூழ்கி மோட்டர் வாங்கி வச்சிருக்கிறாங்க. தண்ணி போறதுக்கான வழி பண்ணல. தேங்கி நிற்கிற தண்ணியை எடுத்து திரும்ப வாய்க்கால ஓடுறதுக்கு ஒரு நீர்மூழ்கி மோட்டரை வாங்கியிருக்கிறேன்னு சொல்லி பெருமையா பேசுறாங்க அரசாங்கம். இருக்கிற வாய்க்கால்களை சரியா தூர்வாரது கிடையாது, சரியான முறையில அந்த வாய்க்காவோட கட்டமைப்பை பண்றது கிடையாது. அது உழவர்கரை தொகுதியா இருக்கட்டும், புதுச்சேரியா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் சரி. ஒரு கிராமத்துல மழை தண்ணி நிக்குதானா நிக்காது. இங்க ஏன் நிக்குதுன்னா நீங்க இங்க கட்டுற வாய்க்கா வசதி குறுகியதா இருக்கு, குறுகியதா இருக்குது, சரியான வசதிகள் இல்லாம இருக்கு. எல்லா தண்ணியும் ஊர்ல வந் ஊர்ல இருக்கிற தண்ணி வாய்க்காக்கு போகும்னு பார்த்தா வாய்க்கால இருக்கிற தண்ணி தான் ஊருக்கு வருது. இதுதான் இங்க புதுச்சேரியோட ஒயிட் டவுனோட நிலைமை.
புதுச்சேரி முக்கிய பகுதியான ஒயிட் டவுன்லேயே இதுதான் நிலைமையா இருக்கே அப்படின்னு சொல்றீங்க. இது இதை சரி பண்றதுக்காக அரசாங்கம் எதுவுமே செய்யல. சரி சார், சமூக செயல்பாட்டாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப புதுச்சேரிக்குள்ள ஏகப்பட்ட பேர் வந்துகிட்டு இருக்காங்க. சமூக ஆர்வலர் அப்படிங்கிற பேர்ல வந்து ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. அவங்க இதுக்காகலாம் நிறைய வழிமுறைகள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்களோட செயல்பாடெல்லாம் எப்படி இருக்கு
சார்? சமூக ஆர்வலர் இப்போ சார் கேட்ட மாதிரி சமூக ஆர்வலர், சமூக செயற்பாட்டாளர், சமூக சேவகர் ஏன் எல்லாம் நிறைய பேர் வர்றாங்கன்னா இங்க ஆட்சி சரியில்லாத ஒரே காரணத்தால தான் ஒன்று ஒன்றும் நம்ம குறைகளை சொல்ல வேண்டியதா இருக்கு. நீங்க சரியா பண்ணிட்டீங்கன்னா நாங்க ஏன் சார் சமூக ஆர்வலர், சமூக சேவகர்லாம் நாங்க ஏன் வரப்போறோம்? நாங்க வர்றதுக்கு ஒரே காரணம் அரசாங்கம் சரியில்லை, நீங்க சரியா செய்யலன்ற ஒரே காரணத்தால தான் இத்தனை சமூக சேவகர் வந்திருக்கிறாங்க, இத்தனை கேள்வி கேட்கிற நபர்கள் வந்திருக்கிறாங்க இந்த புதுச்சேரி அரசுக்கு. அது முதல்ல அரசுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
இல்ல சார், இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு விஷயம் சரியில்லை, நாங்க அதை சரி பண்றதுக்காக தான் வரோம்னு சொல்ற அதே சமயத்துல இது அரசாங்கம் சரியில்லை, இவங்க பண்ற அதிகாரம் சரியில்லை, அந்த இடத்துக்கு நாங்க வரணும் அப்படிங்கிற குரலா தான் இந்த சமூக செயற்பாட்டாளர்கள்லாம் இருக்காங்க. முன்னாடிலாம் சமூக செயற்பாட்டாளர்கள்னு ஒரு யாராவது அப்பப்போ ஒருத்தவங்க ரெண்டு பேர் வந்துட்டு போவாங்க. ஆனா அரசியல் சாயம் அவங்க மேல இருக்காது. இப்ப சமூக சேவகர் அப்படிங்கிற பேர் வந்துச்சுனாலே அரசியலுக்கு வர போறாங்க. அதுவும் அரசியலுக்கு வரவங்க எப்படி வராங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க சமூக செயல்பாட்டாளர் அப்படிங்கிற பேர்ல. கடைசி ஆறு மாசத்துக்கு முன்னாடி வருங்கால சட்டமன்ற நாயகனே அப்படிங்கிற ஒரு பேரை வந்து உருவாக்கிடுறாங்க. ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கட்சியில போய் இணைஞ்சிடுறாங்க. யாருமே தனிப்பட்ட முறையில இருக்கிறது இல்லை, வந்து ஒரு கட்சியில இணைஞ்சிடுறாங்க. ஒருவேளை நீங்களும் அது போல ஒரு கட்சியுடைய பின்புலத்தில் இருந்தோ அதே பேர்ல தான் நீங்களும் வரீங்களா?
இல்லை சார், நம்ம ஏதாவது ஒரு கட்சியில் இருக்கிறோன்னா இன்னை வரைக்கும் இல்லை. நான் பாண்டிச்சேரியோட அரசு தலைமை அரசு எதிர்த்தரப்பு வழக்கறிஞராக சட்டப்பணிகள் ஆணையத்தில் இருக்கிறேன். கவர்னர் கிரண்பேடி இருக்கும்போது அவங்க கொடுக்குற மனுக்கள் எல்லாமே நாங்கள் இலவசமாக சட்ட உதவி மையத்தில் நாங்கள் தான் அதுக்கான லெட்டர் போட்டு அதுக்கு தீர்வு காணணும். நாங்கள் இப்போ வந்து எலெக்ஷனுக்காக ஆறு மாதத்துக்கு முன்னாடி அரசியல் பண்ணுறவங்க கிடையாது. நாங்கள் அதுக்கு முன்னாடியிலேருந்தே சமூக சேவை காலங்காலமாக நாங்கள் இலவச சட்ட உதவி மையத்தில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். சமூக ஆர்வலர் எல்லாருமே வருங்கால சட்டமன்ற உறுப்பினர்னு போடுறது இல்லை சார். யாருக்கு இப்போ ஒரு கோபங்கள் அதிகமாக இருக்குதோ, யார் அந்த மக்களை கா ஏதாவது சேவை செய்யணும்னு அதிகமாக ஒரு இன்னும் கோபம் வருதோ அவங்க மட்டும்தான் சார் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர்னு போட்டுக்கிறாங்க.
ஓகே சார், இப்போ இதே இதே இதுல தான் புதுசாக ஒரு ஃபோர்ஸ் ஒன்று புதுசா புது புதுச்சேரி மாநிலத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த புதிய ஃபோர்ஸ் வந்து சமூக சேவகருங்கிற பேர்ல தான் இப்போ வந்திருக்காங்க. திரு ஜோ சார்லஸ் மார்டின் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
சார்? அவங்க கேட்குற கேள்விகள் எல்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக இருக்குது, எதிராக இல்லைன்றது நமக்கு டாபிக் இல்லை. அவங்க கேட்குற கேள்வி சரியா இருக்கான்றதை பார்க்கணும். அது யார் வேணா இருக்கட்டும், சமூக சேவகராக இருக்கட்டும், சமூக ஆர்ப்பாட்டலாக இருக்கட்டும், இல்லை ஜோஸ் சார்லஸ் மார்டின் சாராக இருக்கட்டும், இல்லை பிரதான எதிர்கட்சியாக இருக்கட்டும், இல்லை ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இன்றைய தேதியில் ஆளுங்கட்சியை எதிர்த்து நின்ற சாய்ஜே சரவணகுமாரா இருக்கட்டும், கேள்வி கேட்குறவங்க நீங்கள் பண்ணுற தப்பை சுட்டி காட்டுறாங்கன்னா திருத்த வேண்டிய இதில் இருக்கிறீங்க. இவர் நம்ம ஜ ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் கேட்குற கேள்வி எல்லாம் நம்ம புதுச்சேரிக்கு தேவையானதாக தான் இருக்குது.
உங்க தொகுதியுடைய உழவர்கரை தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து திரு சிவசங்கர். அவர் வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளர், சுயேட்சையா இருந்து ஜெயிச்சு வந்தாரு. அவருடைய செயல்பாடு எப்படி சார் இருக்குது?
இல்லை சார், அவர் சுயேட்சை வேட்பாளர்னு முதல்ல எலெக்ஷன் மட்டும்தான் சுயேட்சை வேட்பாளர். முன்னாடி பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர் அவர். அவருக்கு சீட்டு கொடுக்கலன்றதால சுயேட்சையாக போட்டிக்கிட்டு ஜெயிச்சவர். அவரோட செயற்பாடு வந்து உழவர்கரை தொகுதியில் சரியா இருக்கான்னா சரியா இல்லை சார். சரியான அவர் எது நான் பெருமையாக கேட்டால் அவர் என்ன பெருமையாக சொல்லுவாருன்னா, நான் எல்லா எதுக்கும் சாலை வசதிகள் செஞ்சு கொடுத்தேன்னு சொல்லுவேன். சாலை வசதி செஞ்சு கொடுத்தீங்க சரி, அந்த சாலை வசதி அவங்க வீட்டில இருந்து வாய்க்கால் தண்ணி எங்கே போகும்? வாய்க்கால் நீர் போகிறதுக்கு வழிவகை பண்ணாமல் வெறும் ஒரு கல்லை கொட்டி சாலையை போட்டு விட்டா தண்ணி அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருக்கிற காலி மண்ணில தான் போய் தேங்கி நிற்கும். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், பாதாள சாக்கடை முதல்ல சரி பண்ணிட்டு, சரியான வாய்க்கால் வசதியை சரி பண்ணிட்டு நீங்கள் ரோடு போடணும். இதுதான் இங்கே உழவர்கரை தொகுதியில் அவர் செஞ்ச சாதனைன்னு பார்த்தா சாலை வசதி சொல்லுவார். சாலை வசதியை வாய்க்கால் இல்லாமல் சாலை வசதி செஞ்ச முதல் எம்எல்ஏ இவராக தான் இருப்பாங்க.
வாக்காலே சரி செய்யாம சாலை வசதி பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
அது உழவர் தொகுதியில. அப்ப இப்ப நான் மழை பெஞ்சதுன்னா தண்ணி கண்டிப்பா தேங்கிடும். இந்த நவம்பர் டிசம்பர் மாசம் அதுக்குள்ள உழவர் தொகுதி உள்ள வர முடியாது.
கண்டிப்பாக இது நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னராக இருக்கும்போது வந்து உழவர்கரை தொகுதியில் ஜவஹர் நகர் பூமியம்பேட்டில் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ இருக்கிற முன்னாள் சிஎம்மாக இருக்கட்டும், சிஎம்மாக இருக்கட்டும், எல்லாரும் முதல்ல வந்து பார்க்குற இடம்னா எங்கள் உழவர்கரையாக தான் இருக்கும். முதல்ல தண்ணி தேங்கி நிற்கிற இடம் அது ஒன்று தான். அதுக்கு இப்போ சரி வர சரி பண்ணாமல் இன்னைய தேதி வரைக்கும் இதே நிலைமை தான் தொடருது
சார். உங்க மேல இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்க உங்களை உங்களை சுத்தி ஒரு சர்க்கிள் வச்சுக்கிறீங்க, அவங்களுக்கு மட்டும்தான் செய்றீங்க, நீங்க தொகுதிக்காக எதுவும் செய்யல. ஆனா இன்னைக்கு நீங்க தொகுதி மக்கள், நாங்க எல்லாருமே தொகுதி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க, உங்களுக்கு பின்னாடி இருந்து யாரோ இயக்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதிர்த்தரப்புல இருந்து இப்படி ஒரு வாதம் இருக்கு சார், அதை எப்படி பாக்குறீங்க?
சார். அது மாதிரி யாராவது எனக்கு பின்னாடி இருந்தாங்கன்னா தயவுசெய்து எனக்கும் சொல்லுங்கள். அவங்க ஃபோன் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் எனக்கும் கொடுங்க, நானும் அவங்ககிட்ட பேசிடுறேன். எனக்கு நான் இன்றைக்கே சொல்லிடுறேன் சார், எனக்கு பின்னாடி மந்திரியோ இல்லை யாராவது ஒருத்தவங்க எனக்காக எடுத்து வச்சு செஞ்சுட்டு போகிறவங்க யாரும் இல்லை சார். நானும் என் மனைவி ரெண்டு பிள்ளைங்க மட்டும்தான். நாங்கள் எங்களோட சுய சம்பாத்தியத்தில் உழவர்கரை தொகுதி மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு பசி இல்லா உழவர்கரை தொகுதின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு எலெக்ஷன் இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் இலவசமாக ஒரு கடாயும் ஒரு ஹாட் பாக்ஸும் கொடுத்துட்டு போகிற ஆள் நாங்கள் கிடையாது. நாங்கள் இது எப்பயோ காலங்காலமாக பல திட்டங்களில் நிறைய உழவர்கரை தொகுதி மக்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு பசி இல்லா உழவர்கரை தொகுதின்னு சொல்லிட்டு தினம் தினம் இரவு நேரத்தில் ஏழு டு எட்டு யாரும் பசியோடு தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறோம். கர்ப்பிணிகளுக்கு பிரசவத்துக்கு இலவசம் கிடையாது. நீங்கள் பிரசவத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்க பாருங்க, அந்த சமயத்தில் அந்த பத்து மாதம் ஒரு ஸ்கேன் எடுக்க போனால் கூட என்னோட ஆட்டோவில் நாங்கள் கூட்டுட்டு போயிட்டு திரும்ப கூட்டுட்டு வந்து வீட்டில் விடுற வரைக்கும் எங்களோட செலவாக அது ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாக பயணம் இனிதேன்னு சொல்லி ஒரு திட்டத்தை ஆரம்பித்து செஞ்சுட்டு வரோம். குறைகள் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தீர்த்து கொடுக்குறோம். அதே மாதிரி உதிரம் கொடுத்து உயிரை காப்போம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம், ரத்தம் அது நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் போதும், அடுத்த நிமிஷம் அந்த ரத்த வங்கிக்கு நாங்கள் ஆள் அமுச்சு விட்ருவோம். இந்த வேலை முதற்கொண்டு எல்லாமே நாங்கள் பல திட்டங்கள் இன்னும் இலவச ஆம்புலன்ஸ் வசதி எல்லாமே நாங்கள் இது அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, ஒரு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய சொந்த காசில் நான் செஞ்சுட்டு வர்ற சேவைகள் இதெல்லாம், மரக்கன்றுகளாக இருக்கட்டும், நிறைய திட்டங்கள் எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு வரோம். இதை நாங்கள் இன்னும் வருங்காலத்தில் மக்கள் தேர்ந்தெடுத்தா இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.
வருஷலாம் அடுக்கிக்கிட்டே போறீங்க, ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் தனியா நீங்க செஞ்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்றேன். இவ்வளவு செய்யறப்ப நம்ம வீட்டுல சின்னதா ஏதாவது ஒரு இடர்பாடு இருக்கும், உங்களுடைய மனைவி இதெல்லாம் செய்யறதுக்கு உங்களை எப்படி விடுறாங்க?
இல்லை, என்னோட மனைவி வழக்கறிஞர். அவங்க வந்து ஃப்ரெஞ்சில் கோல்டு மெடலிஸ்ட், யூனிவர்சிட்டி டாப்பர். அவங்க அவங்க வந்து என்னோட பின்பலமாக மக்களுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்கிற அவங்க கிடையாது. அவங்க மக்களுக்காக எதுவாக இருந்தாலும் எந்நேரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் முதல்ல போய் பாருங்கள். வர்ற சனிக்கிழமை பையனுக்கு மொட்டை அடிக்கணும், உழவர்கரை தொகுதியில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இதை முதல்ல நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் பையனுக்கு மொட்டை அடிக்கிறத இன்னொரு நாள் தள்ளி வச்சிருக்கலாம்னு சொ சொல்லி எனக்கு இன்னைக்கு சொன்ன விஷயம் அது. அதெல்லாம் வந்து என் மனைவி வந்து எனக்கு பக்கபலமாக தான் இருக்கிறாங்க.
பரவாயில்ல சார், ஒரு ஒரு அரசியல் குடும்பம் தான். அப்புறம் நீங்க வந்து சமூகம் முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு குடும்பம் நீங்க. ஒருவேளை சார் நம்ம இப்படி இப்படி வச்சுப்போம், ஒருவேளை உங்களுக்கு ஒரு கட்சியிலேருந்து ஒரு ஒரு கால் வந்திருக்கு அப்படின்னு வச்சுப்போம். நீங்க இப்போ இருக்கிற என்ஆர் பிஜேபி அந்த அரசாங்கத்தை ஆதரிச்சு அந்த பக்கமா நகர்ந்து போவீங்களா, இல்ல எதிர்கட்சியா இருக்கிறவங்களை நோக்கி நகர்ந்து போவீங்களா?
இல்லை, என்னோட என்னோட புரிதல் வரைக்கும் நான் சொல்கிறேன், என்ஆர் பிஜேபி அரசு முழு தோல்வி அடைஞ்சிச்சு தான் நான் சொல்லுவேன். நான் மக்களுக்கு ஏதாவது பண்ணாங்கன்னா எதுவும் பண்ணல. ஒரு சாதாரண விஷயம், ஒரு குடிநீர்ல இறந்து போறாங்கன்றது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு பெரிய விஷயம். அது அதை நம்ம எவ்வளோ சாதாரணமாக நம்ம கடந்து போறோன்றது மனசு ரொம்ப வலிக்குது. ஏதோ கரூரில் கும்பலில் இறந்தாங்க, எங்கேயோ சாராயம் குடிச்சு இறந்தாங்கல்ல, சாதா வீட்டில் ஒரு அரசாங்கம் கொடுக்குற ஒரு குடிநீரை குடிச்சிட்டு இறந்து போறாங்கன்னா அதை இன்னைய வரைக்கும் போய் நம்ம புதுச்சேரி அரசுல இருக்கிறவங்க யாரும் போய் பார்க்கலன்றது எனக்கு வருத்தமா இருக்கு. அதே மாதிரி ஒரு விபத்துல இறந்து போனாங்க, ரெண்டு பிள்ளைங்க இறந்து போனாங்க, அதை போய் ஒரு அரசாங்கம் சார்பாக ஒரு ஒரு மாலை போடுறது கூட இங்கே புதுச்சேரியில ஒரு ஒரு ஆள் இல்லைன்னும் போது எனக்கு எல்லாம் ஒரு ஒரு விஷயமும் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு பாதாள சாக்கடையில விஷவாயுவில் மூணு பேர் சாவுறாங்க. இதெல்லாம் மக்களை வந்து நிவாரணம் கொடுத்து சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்களே தவிர அது முழுக்க முழுக்க தவறு. மக்கள் கேட்கறது ஒண்ணே ஒன்று தான், நல்ல குடிநீர், நல்ல காற்று, நல்ல ஒரு வாழறதுக்கான ஒரு சூழ்நிலை, இதை ஏற்படுத்தி கொடுத்தாலே போதும், மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க. அது வந்து இந்த புதுச்சேரி பிஜேபி அரசு வந்து கண்டிப்பா கொடுக்கலன்றது தான் என்னோட இது. இனி ஒரு காலத்துல திரும்ப உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தாலும் சரி, இதெல்லாம் தயவு செய்து திருத்திக்கோங்க.
மக்கள் வந்து அரசாங்கத்தை சுத்தவே அறவே வெறுக்கிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய பார்வையை சொல்லிட்டீங்க. அப்போ ஒருவேளை எதிர்க்கட்சியை நோக்கி நகர்றாரோ சசிபாலன்?
நீங்க யார் உங்களுக்காக தோள் கொடுத்து நிக்கிறாங்கன்னு ஒரு தடவை பாருங்க. குடிநீர் சரியில்லை, நான் இன்னும் இன்னும் ஒரு நாள் பார்ப்பேன், இல்லைன்னா.
Audio Jungle.